நாங்கள் வண்டி மண்டி ஆப்பில் டைஅப் வச்சுருக்கோம். இந்த லாஸ்ட் ஒன் இயராக நாங்கள் நிறையா கார் சேல் பண்ணியிருக்கோம் வண்டி மண்டி ஆப் மூலமாக.
ஸோ லாஸ்ட் ஒரு 6 மந்த்ஸாக நாங்கள் வந்து வண்டி மண்டி ஆப் யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ என்கொயரிஸ் ரொம்ப சூப்பராகவே இருக்கு. ஸோ யூஸ்டு கார்ஸ்க்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா பையிங் அண்ட் செல்லிங் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா மறக்காம வண்டி மண்டி ஆப்பை டவுன்லோட்.
வண்டி மண்டி ஆப்பில் போனால் நம்மளுக்கு தேவையான கலர்ஸ் எல்லாம் நம்பர் ஆஃப் கலெக்ஷன்ஸ் இருக்குது. அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இதில்.
தமிழ்நாடு எந்த இடத்துல வேணாலும் தேடி எடுக்கலாம், எங்கே இருக்குன்னு கூட பார்த்து எடுக்கலாங்க. அந்த அளவுக்கு ஸ்டாக் இருக்குதுங்க. நீங்கள் யூஸ்டு கார் வண்டி மண்டி பார்த்து எடுத்தால் நாங்கள் 30 to 50 litres வந்து ஃபியூல்ஸ் வந்து ஆஃபர் கொடுக்குறோம். அது போக இன்னொரு பெஸ்ட் ஃபீச்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் இத்தனை ஸ்டாக் இருக்குது, இதுலேயும் உங்களுக்கு நீங்கள் விருப்பப்பட்ட மாதிரி கார் கிடைக்கலையா, அதில் my car requirement இருக்குங்க. அதில் போய் உங்களுக்கு தேவையான காரை நீங்கள் அதில் போஸ்ட் பண்ணி வச்சுட்டிங்கன்னா, நீங்கள் அந்த மாதிரி கார் யாராவது போஸ்ட் பண்ணாலோ இல்லை வேறு டீலர் யாராவது அந்த மாதிரி கார் கிடச்சதா செல்லர் யார்கிட்ட இருந்தேன்னா அவங்க இமீடியட்டாக உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. வணக்கம், நான் உங்கள் சஞ்சீவுங்க, வண்டி மண்டியிலேருந்து பேசுகிறேங்க. நீங்கள் எல்லாருமே யூஸ்ட் கார் எல்லாமே பார்த்துட்ருப்பீங்க, ஏதோ ஒரு பக்கம் போய் எல்லாமே வாங்கிட்டு இருப்பீங்க. ஆக்சுவலாக ஆன்லைனில் எல்லாருமே தேடுறீங்க, எல்லாம் போய் வாங்குறீங்க. இப்போ நம்ம வண்டி மண்டி ஆப்புக்கும் இதுக்கும் என்ன டிஃப்ரென்ஸ் அப்படின்னு சொல்லி சொல்கிறேங்க. நீங்கள் யூஸ்டு கார் வண்டி மண்டி பார்த்து எடுத்தால் நாங்கள் 30 to 50 litres வந்து ஃபியூல்ஸ் வந்து ஆஃபர் கொடுக்குறோம். இது வந்து ஸ்பெஷல் ஆஃபருங்க. நீங்கள் எங்கே பார்த்தாலுமே எங்கேயுமே இருக்காது. இது ஒரு பக்கம் இருந்தாலுமே உங்கள் ஆன்லைன் சர்ச் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து ரொம்ப சிம்பிளிஃபை பண்ணி கொடுத்துருக்கோங்க. நீங்கள் தமிழ்நாடு ஃபுல்லு எங்கே கார் எடுக்கணும், எந்த மாதிரி எடுக்கணும், எந்த பிராண்டு, மாடல், வெர்ஷன், என்ன கிலோமீட்டர், என்ன பட்ஜெட்டு, லோ பட்ஜெட்லேருந்து ஹை பட்ஜெட்டு எப்படி வேணாலும் தேடி எடுக்கலாம். ஏன்னா இந்த ஆப்பில் அந்தளவுக்கு 1000+ டீலர்ஸ் மேலே வந்து இதில் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கிறாங்க. அவங்க ஸ்டாக்ஸ் எல்லாமே இருக்குது. மோர் தென் 10,000+ கார்ஸ் இருக்குங்க. எல்லா வெரைட்டி பிராண்டு மாடல் எல்லாமே இருக்குது. ஓன் போர்டு மட்டும் இல்லைங்க, டீ போர்டு வெஹிக்கிள்ஸ்க்கு இருக்குதுங்க, கமர்ஷியல் வெஹிக்கிள்ஸ் இருக்குது, அத்தனையும் இருக்குதுங்க. இது எல்லாமே நீங்கள் வண்டி மண்டி ஆப்பில் தேடி எடுக்கலாம். தமிழ்நாட்டு எந்த இடத்துல வேணாலும் தேடி எடுக்கலாம், எங்கே இருக்குன்னு கூட பார்த்து எடுக்கலாங்க. அந்தளவுக்கு நல்லா நிறைய ஸ்டாக் இருக்குதுங்க. அது போக ரொம்ப பெஸ்ட் ஃபீச்சர் என்னென்னா ரொம்ப சிம்பிளிஃபையாக இருக்கும் நீங்கள் ஆப் யூஸ் பண்ணுறதுக்குங்க. அதுலேயே வந்து நீங்கள் இமிடியேட்டாக அந்த செல்லர் கூட கனெக்ட் பண்ணிக்கலாம். கால் பட்டன் இருக்குது, அதிலே கால் பண்ணி பேசிக்கலாம், இல்லை வாட்ஸ்அப் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி எல்லா ஃபீச்சர்ஸ் வச்சுருக்காங்க. அது போக இன்னொரு பெஸ்ட் ஃபீச்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் இத்தனை ஸ்டாக் இருக்குது, இதுலேயும் உங்களுக்கு நீங்கள் விருப்பப்பட்ட மாதிரி கார் கிடைக்கலையா, அதில் my car requirement இருக்குங்க. அதில் போய் உங்களுக்கு தேவையான காரை நீங்கள் அதில் போஸ்ட் பண்ணி வச்சுட்டிங்கன்னா, நீங்கள் அந்த மாதிரி கார் யாராவது போஸ்ட் பண்ணாலோ இல்லை வேறு டீலர் யாராவது அந்த மாதிரி கார் கிடச்சதா செல்லர் யார்கிட்ட இருந்தேன்னா அவங்க இமீடியட்டாக உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. ஸோ உங்களுக்கு தேவையான கார் இப்போ கிடைக்கலன்னாலும் நியர் ஃப்யூச்சரில் இருந்து வந்துச்சுனாலே உங்களை இமீடியட்டாக காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த மாதிரி ஃபீச்சர்ஸ் எல்லாம் மற்ற சைட்டில் இருக்கா இல்லையான்னு தெரில, நான் கம்பேர் பண்ண விரும்பலை. பட் நீங்கள் இதை வந்து யூஸ் பண்ணிங்கன்னா ரொம்ப சிம்பிளிஃபையாக இருக்கும், நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கும். யூஸ் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு உண்மையிலேயே நல்ல டிஃப்ரென்ஸ் தெரியும். அப்போ நீங்கள் வந்து வண்டி மண்டி பற்றி சொல்லுவீங்க. நன்றி, வணக்கம்.
Welcome to AJ cars வடவள்ளிங்க. நாங்கள் வண்டி மண்டி ஆப்பில் டைஅப் வச்சுருக்கோம்.
நீங்க எங்ககிட்ட இருக்கிற கார்ஸ் எல்லாமே வந்து வண்டி மண்டி ஆப் டவுன்லோட் பண்ணீங்கன்னா அந்த ஆப்ல எல்லா கார்ஸுமே பார்த்துக்கலாங்க. இந்த லாஸ்ட் ஒன் இயரா நாங்க நிறைய கார் சேல் பண்ணிருக்கோம் வண்டி மண்டி ஆப் மூலமா. உங்களுக்கு என்ன டீடைல்ஸ் வேணும் அப்படின்னாலும் வண்டி மண்டி ஆப் டவுன்லோட் பண்ணி எங்க கார்ஸ் எல்லாமே பார்த்துக்கலாம்.
கார்ஸ் அண்ட் கார்ஸ் வடவள்ளியிலேருந்து பேசுகிறேன். இது வந்து எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா வடவள்ளியில தான் லொக்கேட் ஆயிருக்கு. ஸோ லாஸ்ட் ஒரு 6 மந்த்ஸாக நாங்கள் வந்து வண்டி மண்டி ஆப் யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ என்கொயரிஸ் ரொம்ப சூப்பராகவே இருக்கு. ஸோ யூஸ்டு கார்ஸ்க்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா பையிங் அண்ட் செல்லிங் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா மறக்காம வண்டி மண்டி ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்க. Thank you.
இப்போ இதுல ஒன்னே ஒரு ஸ்பெசிஃபிகேஷன் என்னன்னா, வண்டி மண்டி ஆப்ல போனா நம்மளுக்கு தேவையான கலர்ஸ், முதல் காருக்கு கலர்ஸ் பிரச்சனை, செலக்டட் நம்பரு, என்ன ரெஜிஸ்ட்ரேஷன் பிரச்சனை இருக்கு. இப்போ அவங்க குரூப்ல நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கு. இப்போ நம்மளுக்கு எந்த ஊர் வேணாலும், எந்த ஊருக்காரங்க எந்த ஊர் வண்டி வேணாலும், இப்போ கோபியில இருப்பாங்க, வண்டி மண்டி பார்க்கும்போது கோபி காரே இதுல இருக்கு. கோயம்புத்தூர்னா கோயம்புத்தூர் காரு. அதனால நம்பர் ஆஃப் கலெக்ஷன்ஸ் இருக்கு. அது ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். இதுல ஐஎன்டி மோட்டார் கோயம்புத்தூர்.